நாம் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை கேட்கிறோம். இன்றைக்கு போக்குவரத்து கழகங்களுக்கு 45,000 கோடி ரூபாய் கடன் இருக்கிறது. 45,000 கோடி ரூபாய் கடனிலே 15,000 கோடி தொழிலாளர்களுடைய பணம், மீதி 30,000 கோடி தான் கடன் வாங்கி இருக்கிறார்கள். இந்த 45,000 கோடி கடன் போக்குவரத்து கழகங்களுக்கு இன்றைக்கு இருக்கிறது என்றால் அது உண்மையிலேயே அரசாங்கம் தராமல் விட்ட பணம். அரசாங்கம் கொடுக்க வேண்டிய நேரத்திலே முறையாக கொடுத்திருந்தால் இந்த பிரச்சனைக்கு இடமே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு முதலிலே ராஜகண்ணப்பன் அவர்கள் போக்குவரத்து அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அவர் போக்குவரத்து அமைச்சராக நியமிக்கப்பட்டவுடன் இதே நம்முடைய பல்லவனிலே ஹெட் ஆபீஸில் எல்லா தொழிற்சங்கங்களையும் அழைத்து பேசினார். அவரிடம் நாம் அப்போது சொன்னோம், போக்குவரத்திலே ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு உடனடியாக பணப்பலன் என்பது கிடையாது. 2017 ஒரு வேலை நிறுத்தம் நடைபெற்றது. 2017 நடைபெற்ற வேலை நிறுத்தத்தினுடைய மிக முக்கியமான கோரிக்கை என்ன? அன்றைக்கும் இதே பல்லவன் ஆபீஸில் தான் பேச்சுவார்த்தை நடந்தது. அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் முன்னாலே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. தொழிற்சங்கங்கள் சார்பாக எங்களுக்கு சம்பளத்தை பற்றி நாங்கள் பேச தயாராக இல்லை, இல்லை என்றால் இதர கோரிக்கைகளை நாங்கள் பேச தயாராக இல்லை. முதல்ல நீங்க பட்ஜெட்ல போக்குவரத்து கழகங்களுடைய வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை ஒதுக்கிவிட்டு எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்துங்கள் என்று சொல்லி 2017 நாம் பேச்சுவார்த்தையை விட்டு வெளிநடப்பு செய்து ஒரு வேலை நிறுத்தம் செய்தோம். 3 அமைச்சர்கள் இருந்து நம்மளோடு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த வேலை நிறுத்தத்தை ஆதரித்தது. 2018 ஒரு வேலை நிறுத்தம் நடைபெற்றது. அப்போதும் திமுக நம்முடைய வேலை நிறுத்தத்தை ஆதரித்தது. இன்னும் கூட என்னன்னா, முதலமைச்சர் அன்றைக்கு சொன்னார், போக்குவரத்து ஊழியர்களுடைய பிரச்சனை தீரும் வரை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பளமே வாங்க மாட்டோம் என்று முதலமைச்சர் சொல்லி ஒரு 8 மாத காலம் முதலமைச்சர் உட்பட திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பளம் வாங்காம இருந்தாங்க.
நாம என்ன நினைச்சோம்? அன்றைக்கு LPF சங்கம் நம்மளிடம் பேசியது, நம்முடைய பிரச்சனை தீரும் வரை எங்களது சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பளம் வாங்க மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 8 மாத காலமாக யாரும் சம்பளம் வாங்கவில்லை. இந்த அரசாங்கத்திலே பிரச்சனை தீராது. ஆனால் நாம் தொழிற்சங்கங்கள் சார்பாக ஒரு வேண்டுகோள் விடுவோம், நீங்கள் சம்பளத்தை வாங்கிக் கொள்ளுங்கள், திமுக ஆட்சி வந்தவுடன் பிரச்சனைகளை தீர்த்து விடுங்கள், இப்பொழுது சம்பளம் வாங்காம இருக்காதீங்க என்று சொல்லி எல்லா சங்கங்கள் சார்பாக ஒரு கடிதம் கொடுத்தோம். ஒருவேளை நாம் அன்றைக்கு எந்த எம்எல்ஏவும் சம்பளம் வாங்காமலே இருங்க என்று பேசாம விட்டிருந்தா கூட ஓரளவுக்கு நம்ம பிரச்சனை தீர்ந்திருக்குமா தீர்ந்திருக்காதான்னு தெரியல.